ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், தமிழ்நாடு சட்டப்பேரவையில ஆளுநர் நேற்று வெளிநடப்பு செய்திருக்கிறாரு. கேரளால ஆளுநர் உரையில ஒரு பகுதியை வாசிக்காம ஒரு பகுதியை சேர்த்து வாசிச்சிருக்கிறாரு. அது மரபல்லன்னு சொல்லி அங்கேயும் பிரச்சனை பண்ணி அவை குறிப்புல ஆளுநர் உரையில என்ன இருக்குதோ அதைத்தான் ஏற்றிருக்கோம் அப்படின்றது அந்த செய்தியும் ஒண்ணு தனியாக இருக்குது, இதுவும் ஒரு தனியாக இருக்கு. அந்த அந்த டீட்டெயில்ஸுக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னும் ஒரே ஒரு செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கணும் சார். இன்னைக்கு சோவியத் யூனியனை உருவாக்கிய லெனினோட நினைவு நாள் அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன் சார். அதுல 2017 அவர் ஆட்சி பொறுப்புல ஏற்கும் போதுதான் லெனின் சோவியத் யூனியனுக்கு பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்தாரு அப்படின்ற செய்தி இருக்குது. அது வரைக்கும் உலகின் பல நாடுகள்ல பெண்கள் அதற்காக போராடி கொண்டிருந்தார்கள். லெனின் தான் வாக்குரிமையை வழங்கி இருக்கிறார் சோவியத் யூனியன்ல. அதுக்கு பிறகுதான் பிரிட்டன்லயும் அமெரிக்காலையும் பெண்களுக்கான வாக்குரிமை வந்தது அப்படிங்கிற செய்தி ஆச்சரியமாக இருக்கு. மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினத்தை, மகளிர் தினத்தை ஊதியத்தோடு விடுமுறையாக அறிவித்ததும் சோவியத் யூனியன் தான் லெனின் பீரியட்ல அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. எனக்கு அது எல்லாமே இன்னைக்கு செய்தியா தான் சார் இருந்தது. நீங்க எப்படி பாக்குறீங்க? பெண்களுக்கான வாக்குரிமை அவ்வளவு லேட்டா தான் கிடைச்சதா?
அதாவது விமென்ஸ், ஆமா, விமென்ஸ் எம்பவர்மெண்ட்டுங்கிறதே குளோபல் லெவல்ல வந்து சோவியத் யூனியனால தான் வேகப்படுத்தப்பட்டது. விமென்ஸ் எம்பவர்மெண்ட். யுஎஸும் யூகேயும் இவங்க வந்து 1917 பண்ணோன்னா அவசர அவசரமாக ஏன் 18லையும் 19லையும் நினைக்கிறேன் அவங்க பண்ணாங்க. யுஎஸும் யூகேயும், யூகே 18ன்னு நினைக்கிறேன், யுஎஸ்ஏ 20ன்னு நினைக்கிறேன்.
20 ஆமா.
உங்ககிட்ட கேட்கணும், 20. ஏன் இவ்வளோ அவசரமாக பண்ணாங்க அப்படின்னா, threat of Soviet Union was looming large. நம்ம நாட்டிலேயே அது மாதிரி ஒரு புரட்சி வந்துடக்கூடாது அப்படின்னா, அப்போ பெண்கள்ங்கிறது ஒரு பெரிய potent force, 50% almost of the population. அங்கே கொடுத்துட்டாங்க, இங்கே ஏன் கொடுக்கலன்னு சொல்லி இவங்க கேட்டுருவாங்களே, அப்போ நமக்கு வந்து நம்முடைய ஸ்டெபிலிட்டியை குலைக்குமேங்கிறதுக்காக தான் எல்லாருமே விருப்பப்பட்டு கொடுத்தது சோவியத் யூனியன் தான். வலிந்து கொடுக்கப்பட வைக்கப்பட்டது வந்து யூகேயும் யுஎஸ்ஏயும் தான். இப்போ சோவியத் யூனியனுடைய த்ரெட் இல்லாமல் இருந்த ஒரு நாடு சுவிட்சர்லாண்டு வந்து பீஸ் லவ்விங், அதை யாருமே போய் இன்வைட் பண்றது இல்லை. சுவிட்சர்லாண்டுக்கும் தெரியும் அது பீஸ் லவ்விங்கிறது மட்டும் இல்லை, அது மணி ப்ரொடெக்டிங் ஆல்சோ, அது ஒரு காரணம். அந்த நாட்டை பிடிச்சி இன்வைட் பண்ணி கடைசியில் நம்ம ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி எல்லாம் காலியாயிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு காரணம்.
ஆகக்கூடி Switzerland was feeling safe and secure. Soviet யூனியனுடைய threat, global thread எதுவுமே கிடையாது தன்னுடைய சிஸ்டத்துக்குன்னு இருந்தபோது, சுவிட்சர்லாண்டில் வந்து பார்ட் ஆஃப் the சுவிட்சர்லாண்டில் முதல் முதல்ல பெண்களுக்கு வாக்குரிமை வந்தது 1959 தான். 1959. அதுக்கப்புறம் கடைசி 1990 வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆச்சரியமான.
அது அந்த கடைசி இறுதி பகுதியில் கொடுத்து 1990 வரைக்கும் போச்சு.
ஆமா, ஆமா.
அப்போ இது எதை காட்டுது? எங்க வந்து மனிதர்கள் சமமானவர்கள் அப்படிங்கிற உணர்வு மேலோங்குச்சோ அந்த இடத்துல தான் மனிதர்கள்ங்கிறது மனுஷங்களையும் சேர்த்து தான். அப்ப ஜெண்டர் ஈக்குவாலிட்டி முக்கியம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அந்த இதுல இருந்து தான் வந்திருக்கு, அந்த உணர்வுல இருந்து தான் வந்திருக்குங்கிறதுக்கு இது சிறந்த உதாரணம். அதனால லெனின் மற்றும் சோவியத் யூனியன் வந்து பல அடிப்படை விஷயங்கள்ல வந்து உலகிற்கு வழிகாட்டியாக இருந்திருக்காங்க.
இப்படி உண்மை நிலை இப்படி இருக்குது சார். ஆனா நான் மாஸ்கோ போயிருக்கும்போது எனக்கு இன்டர்பிரேட்டராக வந்தவங்க ஒரு லேடி தான். அவங்களோட உரையாடும் போதெல்லாம் அவங்க வந்து லெனின் மேலையும் ஸ்டாலின் மேலையும் பயங்கரமான குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாங்க. எங்கள் நாடு வந்து அந்த 1910ல இருந்து 90 வரைக்கும் நடந்தது எல்லாவற்றையும் மறக்க விரும்புகிறது அப்படின்னு சொன்னாங்க.
இல்லைங்க, அதாவது <laughs> இல்ல, ஸ்டாலினுடைய ஆட்சியில வந்து நம்ம திரும்ப திரும்ப இதை சொல்றோம், குறையில்லாத ஆட்சி எதுவுமே இல்லைன்னு சொல்றோம்.
நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படின்ற மாதிரி. இல்ல.
ஸ்டாலினுடைய வேகத்துல ஒரு புரட்சியை கொண்டு வரணும், புரட்சிகரமான மாறுதலை கொண்டு வரணும்னு சொல்லி நடந்த வேகத்துல வந்து தவறுகள் நடந்தது. அது உண்மைதான், சில தவறுகள் நடந்தன. ஆனா அந்த சில தவறுகளை மிகைப்படுத்தி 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 தான் வெஸ்ட்ல வந்து ஒரு பிக்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க தங்களுடைய மக்களுக்கு. ஏன்னா அது மாதிரி நிலைமை இங்க வந்துடக்கூடாது, கேபிட்டலிஸ்ட் சொசைட்டி காணாமல் போயிடக்கூடாது. அப்ப கம்யூனிஸ்ட் சொசைட்டியை வந்து ரொம்ப மோசமான சொசைட்டின்னு சித்தரிக்கிறதன் மூலமாகத்தான் மக்கள் மனசுல அப்படிப்பட்ட வெறுப்புணர்வை தோண்ட முடியும்னு நினைச்சாங்க. இன்னைக்கும் அதே தான், சோவியத் யூனியன்கிறது காணாமல் போய் ரஷ்யா, பால்டிக் நேஷன்ஸ்லாம் வந்து தனித்தனி நாடுகள் ஆனதுக்கப்புறம் அது இன்னொன்று என்னன்னா, எந்த ஒரு சிஸ்டமுமே சேலஞ்ச் இல்லாத எந்த ஒரு சிஸ்டமுமே வந்து கொஞ்ச நாள்ல வந்து கெட்டு போக ஆரம்பிச்சோம். சேலஞ்ச் இல்லாத ஒரு சிஸ்டம், அது எந்த இதாக இருந்தாலும், அது மதமாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி. இப்போ மதத்திலே வந்து பாருங்க, இதுல வந்து ரோமன் கேத்தலிக்ஸ் வந்து அன்சேலஞ்சா இருந்தாங்க. அவங்கள சேலஞ்சு பண்ணது வந்து லூத்தர் வந்து முதல்ல ஜெர்மனில இருந்து சேலஞ்சு பண்ணாரு. ப்ராட்டஸ்டன்ட் மூவ்மெண்ட் வந்து வந்துச்சு. இப்போ இதில் மேற்கு ஐரோப்பிய நாடுகள்லேயே பாருங்க, ப்ராட்டஸ்டன்ட் நேஷன்ஸுக்கு இருந்த ப்ராக்ரஸ், ரேட் ஆஃப் ப்ராக்ரஸ் இவங்களுக்கு ரோமன் கேத்தலிக் நேஷன் கிடையாது. இன்னும் சில ரொமேனியா மாதிரி நாடுகள் வந்து ரொம்ப வறுமையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ சோவியத் யூனியன்லேயே வந்து ஒரு சேலஞ்சு பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்த பொழுது அங்க வந்து தவறுகள் நிகழ ஆரம்பிச்சிருச்சு. பெரிய பெரிய தவறுகள்லாம் நிகழ்ந்தது. அந்த பெரிய தவறுகளை மறுபடியும் இந்த பெரிய, நான் அடிக்கடி சொல்லுவேன், மூட்டை பூச்சி பயந்து வீட்டை கொளுத்தக்கூடாது. ஆனா அவங்க வந்து மூட்டை பூச்சியை நசுக்கிறப்பல வீட்டை கொளுத்திட்டாங்க. அந்த சிஸ்டத்தையே காலி பண்ணிட்டாங்க. அந்த சிஸ்டத்தை காலி பண்ணதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தா, இன்னைக்கு வெஸ்ட்டுக்கு வந்து ரஷ்யாவை பத்தி பயம் வந்துருச்சு. ஏன்னா புட்டின் வந்து மறுபடியும் அந்த ரஷ்யன் இது வந்து ரஷ்யாவுக்குன்னு சொல்லி இருக்கிற அந்த ரஷ்யாவுடைய நிலப்பரப்பும் சரி, அதனுடைய வளமும் சரி, மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு த்ரெட்டு தான். அவங்க சோவியத் யூனியன் த்ரெட்டை காமிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ ரஷ்யான்னு த்ரெட்டை காமிக்கிறாங்க. எல்லாமே வந்து கேபிட்டலிஸ்ட் ஸ்ட்ரகிள் தான். இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா இங்க நம்ம நாட்டில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னாலும் மதமாக இருந்தால் ஒரு சேலஞ்சு. பப்ளிக் செக்டரை பாருங்க, ஒரு காலத்துல பப்ளிக் செக்டர் வேக வேகமா வேக வேகமா போய்கிட்டு இருந்தோம். அடுத்து என்னைக்கு வந்து பப்ளிக் செக்டர் வந்து இவங்களுடைய ஆளுநர்களுடைய செகண்ட் ஃபுடலா வந்து ஆரம்பிச்சிருவாங்க நிலைமை வந்த உடனே, அதனுடைய சீன திசையை பார்த்த உடனே ஒரு கவுண்டர் ஃபோர்ஸை வந்து பிரைவேட் செக்டரை கொண்டு வரணும்னு பார்த்தாங்க மிஸ்ஸஸ் காந்தி. ஆனா இன்னைக்கு பிரைவேட் செக்டர் பூதாகரமா வளர்ந்துருச்சு, பப்ளிக் செக்டர்லாம் முழுங்குற மாதிரி வளர்ந்துருச்சு. இன்னைக்கு மறுபடியும் பாருங்க கவுண்டர் அட்டாக் வந்து வரும். இதுதான் உலகத்துடைய சுழற்சி. ஆனா இதுல வந்து இந்த சுழற்சியில வந்து எதை நம்ம மனசுல வச்சிருக்கோம்னா, அடிப்படையாக எது நமக்கு நன்மை செய்வதாக ஒரு சிஸ்டம் இருக்கும். அப்ப அந்த நன்மை செய்யற சிஸ்டத்துல உள்ள குறைபாடுகளை நீக்கணுமே தவிர அந்த நன்மை செய்யற சிஸ்டத்தையே காலி பண்ணிடக்கூடாது. இது வந்து மனித குலம் உணரணும். பல சமயங்கள் உணர்றது கிடையாது. இதுதான் உண்மை.
நீங்க சொன்னதுல ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒன்னு ப்ரொட்டஸ்ட், டிசன்ட், ரெவல்யூஷன், இந்த மாதிரி அந்த கன்சர்வேட்டிவ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு கருத்தியலை கொண்டவர்கள் நடத்துற போராட்டங்கள் அவங்க பவருக்கு வந்தாங்கன்னா அவங்களாலதான் அந்த சமூகம் வளருது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்தது. அதைத்தான் நீங்க மீன் பண்றீங்களாங்கிற விளக்கமும் நீங்க சொல்லிருங்க. ரெண்டாவது, நான் இது லைட்டர் வைன்ல தான் சொல்றேன். சுவிட்சர்லாந்து பக்கத்துல யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்கிற தைரியத்துல அவங்க வந்து அந்த கன்சர்வேட்டிவ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக பெண்களை இரண்டாவது குடிமக்களாக வச்சுக்கிட்டே ரொம்ப காலத்துக்கு இருந்திருக்காங்கிறது, அவங்க உலகத்துல உள்ள பலருடைய பொருளை பாதுகாக்கிறாங்கிறதையும் சேர்த்து சொன்னீங்களா? அப்போ ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு சுவிட்சர்லாந்துல வச்சிருக்கிற பணத்தினுடைய அளவை வச்சுதான் இருக்குதோன்னு எண்ணமும் வந்தது.
அது நிஜம் தானே. இன்னைக்கு சுவிட்சர்லாந்து மேல இண்டிபெண்டா என்ஜிஓஸ் வந்து அந்த மாதிரி வச்சிருக்கிற கணக்குகள்லாம் வந்து கணக்கு காட்டணும் சுவிட்சர்லாந்தில் உள்ள பணம். ஏன்னா அவங்க வந்து உலகத்தில் உள்ள பணத்தை எல்லாம் எங்க வச்சிருந்தாங்க? உலகத்தில் உள்ள அயோக்கியத்தனமான பணத்தை எல்லாம் வச்சிருந்தாங்க. உலகத்துடைய பணத்தை எங்க வச்சிருந்தாங்க பாருங்க. இன்னைக்கு அதுல வந்து பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் சுவிட்சர்லாந்து அக்ரீட், பொலிட்டிக்கல் கரப்ஷன்னால வந்த பணம், அதுக்கப்புறம் ட்ரக்னால வந்த பணம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஆதாரம் காட்ட முடிஞ்சதுன்னா அந்த பணத்துடைய விவரங்களை வெளியிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னதுக்கு அப்புறம் சுவிட்சர்லாந்துக்கு நம்ம ஆளுங்கள்லாம், நம்ம ஊர்ல மாதிரி உள்ள சில ஆளுங்க மாதிரியான ஆளுங்கள்லாம் சுவிட்சர்லாந்து பணம் போடுறதை நிப்பாட்டிட்டாங்க. இப்ப இந்த இது ஃபாக்லாண்டுக்கு பக்கத்துல அதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் டாக்ஸ் ஃப்ரீ ஹேவன்னு சொல்லி சில இது இருக்கு.
தீவுகள். ஆமா, பல தீவுகள்.
ஆமா, அங்க போயிருச்சு. ஆமா, அங்க போயிருச்சு பணம் தான். அதனால இதை சொல்லுவாங்க, பனைமரம் வந்து 200 அடி ஆழத்துக்கு வேர் வந்து தேடி போகுமா, நீரை தேடி பனைமரத்துக்கு.
வேறு.
அது மாதிரி தான் இந்த பணத்தை பதுக்கிறவங்களும் எங்கடா வழி இருக்குன்னு எப்படியாவது கண்டுபிடிச்சு போய்.
Okay sir.
அந்த முத இது நீங்க சொல்றதை நான் வந்து I accept.
நேற்று தமிழ்நாடு
நீங்க முதல்ல கேட்டீங்க, இதுதான் புரிதலானு.
சார்.
ஆமா, அதுதான் புரிதல், அதுதான் புரிதல்.
புரியுது. நேற்று தமிழ்நாடு சட்டப்பேரவையிலிருந்து தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை அப்படிங்கிற காரணத்துக்காக வெளிநடப்பு செய்தார்ங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதுல இந்த தகவலும் சேர்ந்தே நீக்கப்பட்டதா அப்படின்னா செய்திகள்ல எப்படி அது இடம்பெறுகிறதுங்கிற கேள்வி அதுக்கப்புறம் வருது சார். இந்த தொடர்ந்து 4வது வருஷம் வெளிநடப்பு, 3வது வருடம், 3 வருடங்களாக உரை வாசிக்கிறது இல்லை. நான் முதல் வருடம் உரை வாசிச்சுட்டு பிரச்சனையாகி வெளியில போனாரு. 4 வருஷம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு வருடம் மட்டும்தான் அரசமைப்பு சட்ட கடமையை அவர் நிறைவேற்றி இருக்கிறார். 4 வருஷம் நிறைவேற்றவில்லைன்னு ஆகுது. நம்ம நேற்று பேசும்போது கூட கடைசி நாளாச்சே, கடைசி இந்த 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 சட்டப்பேரவையினுடைய கடைசி கூட்டத்தொடராச்சே, அவர் வரக்கூடிய கடைசி இந்த பேரவையில இவர் தான் கடைசி, அதனால அவர் வந்து ஒரு நாகரிகத்தை கடைபிடிப்பாரோ அப்படின்னு ஒரு சிறு நம்பிக்கையை வெளிப்படுத்தின. நீங்க இல்லைன்னு சொன்னீங்க, இருந்தாலும் நம்ம வீடியோவை பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னால உண்மை வெளியில வந்துடுச்சு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா. அதாவதுங்க, எதனால இது இந்த உண்மையெல்லாம் வெளியே வருதுன்னா, கவர்னருடைய இதுல இருந்தே, ராஜ்பவன்ல இருந்தே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, என்னென்ன காரணங்கள்னால நாங்க வந்து இப்போ வாசிக்கலைன்னு சொல்லி. இதுல முதல் காரணம் என்ன சொல்றாங்கன்னா, தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை. போன வருஷமே இது தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. முதல்ல கவர்னருடைய இதுலயும் சொன்னாங்க, இப்ப இதுலயும் வந்து பார்லிமெண்ட்லயும் தேசிய கீதம் முதல்ல இசைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அதை மாத்தினாங்க. ஏன்னா அது உண்மை கிடையாது. அப்போ எல்லா இடத்துலையும் தேசிய கீதம் வந்து முதலில் இசைக்கப்படுவது என்பது கிடையாது. இதெல்லாம் மரபு பொறுத்த விஷயம். இங்க வந்து தமிழ் வாழ்த்து வந்து இது ஒரு 30 வருஷத்துக்கு மேல ஒரு மரபு உருவாக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கீதம் இறுதியாக இசைக்கப்படுகிறது. நம்முடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி இசைக்கப்படுது. இப்போ இது நேத்து ஒரு இதுல வந்து டிவி ப்ரோக்ராம்ல வந்து மாலை முரசு ப்ரோக்ராம்ல வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து சொன்னாரு, வலதுசாரி சிந்தனை உள்ள ஒருத்தர் சொன்னாரு, ஏன்னா ஒரு 22 செகண்ட் தானே தேசிய கீதம், கவர்னர் ஆசைப்படுறாரு, இதை செய்யலான்னா என்ன, ஏன் செய்யக்கூடாது? இப்போ இதுதான் ரொம்ப தவறான ஒரு ஆர்கியூமெண்ட். அதாவது ஏன்னா கவர்னர்
சார், வருஷத்துல ஒரு நாள் தானே கார்த்திகை தீபம், அதை எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்க சொல்ற இடத்துல ஏத்துனா என்ன, அதை ஏத்தலைன்னா பிரச்சனை வருது.
அதே மாதிரி
இதே மாதிரி தான் சார் எல்லா ட்ரெடிஷனையும்.
அது மட்டும் இல்லைங்க, இதுல கன்ஃபியூஷன் எதுல கொண்டு வர்றாங்கன்னா, கவர்னர் இல்லையா, கவர்னர் இல்லையா, திரும்ப திரும்ப நான் சொல்றேன், கவர்னர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, ஸ்பீக்கர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, முதலமைச்சர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, 4 பேர் இருக்காங்க.
சீஃப் மினிஸ்டர்
இப்போ இவர் வந்து சொல்றாரு, எங்க இது வந்து கவர்னர் வந்து சொல்றாரு, இதை பாடுங்கன்னு சொல்லி சொல்றாரு, தேசிய கீதத்தை வைங்கன்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஸ்பீக்கர் சொல்றாரு, செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுதாலே வைக அப்படிங்கிறார். சொல்லலாம்ல, அவர் இன்னொரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி. உடனே முதல்வர் வந்து சொல்றாரு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்குன்னு வைங்க அப்படின்னு சொல்றாரு. எதிர்கட்சி தலைவர் வந்து எங்கள் திராவிட பொன்னாடே கலைவாழும் நன்னாடே வைங்க நல்லா இருக்குங்கிறாரு. அப்ப 4 பேர் அவங்க ஆசை சொல்லலாம். அந்த இடத்துல அதிகாரம் உள்ளவங்க யாரு? ராஜ்பவன்ல அதிகாரம் உள்ளவர் கவர்னரு, அங்க அசம்பிளியில அதிகாரம் உள்ளவர் யாரு? ஸ்பீக்கரு. அவர் தான் டிசைட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பேச்சு இருக்கு? அதனால கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி.
பேரவை முடிவு செய்யணும். பேரவை வந்து ஏற்கனவே முடிவு செய்த மரபை அப்படியே கொண்டு போறாரு ஸ்பீக்கர்.
அடுத்து வந்து இன்னொன்னு சொன்னாங்க, இது வந்து ஏங்க இதே அசம்பிளியவே வந்து கூட்டுறதுக்கும் அது ப்ரொரோக் பண்றதுக்கும் அத்தாரிட்டி உள்ளது யாரு? கவர்னர் தானே. அப்போ அவர் ஸ்பீக்கரோட பெரிய ஆளு தானே.
கவர்னர்.
இதை பாருங்க, இது எவ்வளவு கீழ்த்தரமான ஆர்குமெண்ட். நான் ஒண்ணு கேட்டேன், பள்ளிக்கூடத்துல வந்து
ஹைரார்க்கியே பழக்கப்பட்டவங்களுக்கு அப்படித்தான் எண்ணம் வருமோ என்னவோ சார். எல்லாவற்றையும் ஹைரார்க்கியாவே பாக்குறது, சமமாகவே பாக்குற பார்வை வரல.
மேபி இல்ல, நான் ஒண்ணு கேட்டேங்க. ஆமா, பள்ளிக்கூடத்துல வந்து பள்ளிக்கூடம் துவங்குதுங்கிறதுக்கு மணி அடிக்கிறதும், பள்ளிக்கூடம் முடிஞ்சதுங்கிறதுக்கு மணி அடிக்கிறதும் அந்த பியூனு. சரி, பியூன் பண்ணல, ஹெட் மாஸ்டரே பண்றாருன்னே வச்சுக்கிடுவோம்.
<laughs>
ஏன்னா இப்ப நான் பியூனோட நிப்பாட்டிங்கன்னா ஆஹா கவர்னர் பியூன் லெவலுக்கு கொண்டு வந்துட்டாருன்னு உடனடியாக ஆரம்பிச்சிருவாங்க.
சொல்லுவாங்க.
இந்த வேலையை ஹெட் மாஸ்டரே பண்றாருன்னு வச்சுக்குவோம். அவர் மணி அடிக்கிறாருங்கிறதுனால ஹெட் மாஸ்டர் ஒரு வகுப்புக்குள்ள நுழைஞ்சு வாத்தியார்ட்ட நீ போ நான் பாடம் நடத்திக்கிறேன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். ஜனநாயகத்தில் நம்முடைய இந்திய அரசியல் சட்டம் அப்படித்தான் சொல்லியிருக்கு. இவருக்கு என்ன உரிமை இருக்கோ என்ன கடமை இருக்கோ அதை மட்டும்தான் இவர் செய்யணும். அதனால அதுக்கப்புறம் வந்து நிறைய இது சொல்லியிருக்காரு, குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே இவர் எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமா நடக்கிறாங்கிறதுக்கு சிறந்த உதாரணங்கள். இப்போ இதெல்லாம் அவர் முதல்வர்கிட்ட சொல்லியிருக்கலாம், தனிப்பட்ட முறையில முதல்வர் கடிதம் எழுதியிருக்கலாம், முதல்வர் கூப்பிட்டு வச்சும் பேசியிருக்கலாம். அதுக்கப்புறம் தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து இந்த அரசு வந்து கண்டுக்கிடவே மாட்டேங்குதுன்னு நினைச்சா அதை வந்து தன்னுடைய மாதாந்திர அறிக்கையில குடியரசுத் தலைவருக்கு வந்து கவர்னர் வந்து மாதாந்திர அறிக்கை அனுப்புவார். அந்த மாதாந்திர அறிக்கையில வந்து குறிப்பிடலாம். இது எல்லா உரிமையும் கவர்னருக்கு இருக்கு. எந்த உரிமை கிடையாது, வெளியிடத்துல வந்து பேசுற உரிமை கிடையாது. ஏன்னா பதில் சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு நீங்க முதலமைச்சரை தள்ளி விடுறீங்க இப்படி பேசுறது மூலம். இப்ப இங்க வந்து மது இது கஞ்சா வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கு. ஆமா ஜாஸ்தியா இருக்கு, நானும் கவலைப்படுறேன், நீங்களும் கவலைப்படுறீங்க. ஆனா இவர் இதை சிஎம் சொல்லியிருந்தாருன்னா, சிஎம் வந்து கடிதம் எழுதியிருந்தாருன்னா சிஎம் என்ன சொல்லியிருப்பாரு? போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்கு, இந்தந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் எங்களுக்கும் இது கவலை தர விஷயமா தான் இருக்கு. ஆனா இந்த கெமிக்கல் நார்காட்டிக்ஸ் எல்லாமே வந்து வெளியிடங்கள்ல இருந்து வருது. அந்த வெளியிடங்கள்ல இருந்து வர்றதை தடுக்கிறதுக்கான கடமையும் அதிகாரமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. நீங்க அவங்களுக்கும் அறிவுறுத்தினா நல்லா இருக்கும்னு பதில் எழுதியிருப்பார். இவர் என்ன சொல்லுவார்? நேரம் ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால வெளியில வந்து இது ஒரு குற்றச்சாட்டு, தமிழ்நாட்டில் கொலை, இது தற்கொலைகள் அதிகமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த நிகழ்வுகள் எதுவுமே வந்து இல்லைன்னு இல்லை. இந்த நிகழ்வுகளை பத்தி கவர்மெண்ட் கவலைப்படுதா இல்லையாங்கிறத பத்தி இவர் கவர்மெண்ட்டை கேட்டிருக்கணும்ல. அதுதான் இவருக்குள்ள உரிமை. பப்ளிக்கு போறது இல்லை, இந்த மாதிரி இந்த காரணங்களெல்லாம் நான் வெளிநடப்பு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்பம் அடிக்கிறது இல்லை. This governor is behaving very immaturely.
He doesn't deserve to be sitting where he is sitting. Very unfortunate.
ஏராளமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அந்த Shamsher Singh versus government of Punjab வழக்குல ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக மசோதாக்கள் தொடர்பாக தமிழ்நாடு ஏப்ரல் 2025 ஏப்ரல் இதுல தமிழ்நாடு வர்சஸ் அந்த அந்த வழக்குலையும் கூட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க.
ஆமா.
With aid and advice of cabinet தான் நீங்க நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அவன் இருந்தாலும் திரும்ப திரும்ப அந்த பிரச்சனையை அவங்க எழுப்பிக்கிட்டே போறாங்க, உருவாக்கிக்கிட்டே போறாங்க.
ஆமாங்க. கான்ஸ்டிடியூஷன்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆர்டிகிள் 200 நினைக்கிறேன்.
சொல்லிட்டாங்க.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படியாக கவர்னருக்கு என்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய அதிகாரங்களாக இருக்கும் என்றால், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் அதிகாரங்களாகவும் இருக்கும் என்றால், இந்த அதிகாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினால் மட்டுமே அமல்படுத்தப்படும். ரொம்ப கிளீனா சொல்லியிருக்காங்க. நீ ஒரு ஃபிகர் ஹெட், நீங்க வந்து ஒரு ஃபிகர் ஹெட் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்றதுன்னா இது ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறது.
அது
இது
அங்கதான் சார் அந்த இஷ்யூவே இருக்கிற மாதிரி தெரியுது. இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மையமாக கொண்டு இயங்குதுங்கிறதே புரியலையா? மன்னராட்சி நடக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? மன்னராட்சியினுடைய மன்னருடைய முத்திரை மோதிரத்தை பெற்றுக் கொண்டவர்கள் யாரா இருந்தாலும் நாடு முழுக்க எங்க வேண்டுமானாலும் அவர் மன்னரை போல நடந்து கொள்ளலாம் அப்படின்னு திரைப்படங்களை பார்த்து மன்னராட்சியை புரிந்து கொண்டவர்களாக அல்லது வரலாறு படிச்சு மன்னராட்சியை புரிந்து கொண்டவர்களாக அவங்க நடவடிக்கைகள் இருக்குதா? எல்லாமே அரசனே தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இந்த நாடாளுமன்ற ஜனநாயக அமைப்புக்குள்ள அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும்ங்கிறதை பற்றி புரிதல் இல்லை, அல்லது அவற்றை வேண்டுமென்றே கிழிச்சு சுக்குநூறாக கிழிச்சு எறிவது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எனக்கு முதல்ல ஒரு புக்கு கொடுத்தீங்களே சார், அந்த புக்ல இருக்கிற விஷயம்தான் அது திரும்ப திரும்ப நினைவுக்கு வருது. How democracies tie அப்படிங்கிற புக்ல நாடாளுமன்றத்துக்கு உள்ளிருந்தே நாடாளுமன்றத்தை சிதைக்கிற வேலையை அரசியல் கட்சிகளால தலைவர்களால செய்ய முடியும் அப்படின்னு சொன்னதுதான் இதுக்குள்ள புரியுது.
இந்த ரொம்ப வருந்தத்தக்கது மட்டும் இல்லை, கவலைப்படத்தக்கது. அதாவது மக்களுக்கு வந்து இன்னும் ஜனநாயகத்தை பற்றின சரி டோட்டல் புரிதல் கிடையாது. பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து கிடையாது. இருக்கு, அனுபவிக்கிறோம். இது இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. அது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரொம்ப டிப்பிக்கலாக அந்த ரஸ்டிக் லாங்குவேஜில் சொன்னார், இன்னைக்கு டீ கடையில உட்காந்துக்கிட்டு ஸ்டாலினை பத்தி குறை சொல்லலாம், இபிஎஸ்ஸை பத்தி குறை சொல்லலாம், நரேந்திர மோடி பத்தி குறை சொல்லலாம் சொல்லி ஒரு நிலைமை இருக்கு. நல்லா குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் வந்து திடீர்னு சொல்லி இது மாதிரிலாம் குறை சொல்ல முடியாத ஒரு நிலைமை, எவனா ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தான்னா முட்டைக்கோழியை தூக்கிட்டு போற மாதிரி அவனை தூக்கிட்டு போறாங்கன்னு வைங்க, அன்னைக்கு தெரியும் எதை இழந்துட்டாங்கன்னு சொல்லி அப்படின்னாரு. உண்மைதாங்க. அன்னைக்கு தெரியும், it will be too late.
இந்த பிரச்சனை வந்து ஏதோ மு.க. ஸ்டாலினுக்கும் RN ரவிங்கிற ரெண்டு தனிநபர்களுக்கு இடையில உண்டான பிரச்சனையா சார்?
இல்ல
எல்லாவற்றையும் அப்படி பாக்குற மாதிரியே சிலர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே, அது எப்படி
இல்ல, தன்னவருக்கான பிரச்சனை இல்லை. அப்பாவு நேற்று கூட ஷால் போர்த்தி தானே கவர்னர் வரவேற்றாரு.
வரவேற்கிறாரு? ஆமா,
ஏன் அதிகாரத்துல நீ தலையிடுறன்னு தனிநபர் மாதிரி பார்த்துருந்தாருன்னா ஷால் நீங்க ஒரு இஷ்யூ எடுத்துக்கிறீங்க, நாங்க சட்டப்படி என்ன இருக்கோ அதை நாங்க செய்யறோம் அப்படின்னு நிலைப்பாட்டோட தான் தமிழக அரசும் இருக்கிறது, அவைத் தலைவரும் இருக்கார்.
அது கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி, ஆளுநருடைய அரசமைப்பு சட்ட கடமை அது. அந்த கடமை
இதனாலதான் வெங்கட்ராமன் ஒரு தடவை சொன்னாருங்க, அவர் பிரசிடென்டா இருக்கும்போது சொன்னாரு, இந்த பிரசிடென்ட் அட்ரஸை விட்டுருங்களேன் அப்படின்னாரு. இப்ப எனக்கு ஒவ்வாத பல விஷயங்கள், ஆனால் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து தன்னுடைய சாதனைகளை சொல்ற ஒரு இடம் அந்த அட்ரஸ், வேற ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது.
கவர்னர்ஸ் அட்ரஸ்ங்கிறது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இன்று வரை, தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை, மிக குறிப்பாக சென்ற ஆண்டு நாங்கள் என்னென்ன சாதனைகள் மக்களுக்காக நிகழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற ஒரு டிராஃப்ட் ஸ்பீச், அவ்வளவுதான். இது கவர்னருடைய பர்சனல் ஸ்பீச் கிடையாது. ஆனாலும் வெங்கட்ராமன் சொன்னாரு, அப்படி ஒரு அப்பியரன்ஸ் இருக்குல்ல பிரசிடென்ட் பேசும்போது, அதனால வேணா இதை நம்ம விட்டுறலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தாரு.
கிடையாது.
அன்னைக்கே விட்டுருந்தா எல்லாருக்கும் நல்ல விதமா முடிஞ்சிருக்கும்.
அதான் இப்போ அந்த விஷயத்த அரசமைப்பு சட்ட திருத்தத்தோட அதை கொண்டு வர வேண்டியது இருக்குது. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் அப்படின்னு நேற்று முதலமைச்சர் அந்த லைனுக்குள்ளேயே வந்துட்டாரு.
ஆமா, முயற்சி தான் மேற்கொள்ள முடியும்,
இது முயற்சி தான் மேற்கொள்ள முடியும், மாத்த முடியாது. அது கரெக்ட் தான்.
மாற்ற முடியாது.
முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது எவ்வளவு தூரம் 2/3 மெஜாரிட்டியோ சிம்பிள் மெஜாரிட்டியோ அது என்ன மாதிரிங்கிறத நாடாளுமன்றத்துக்குள்ள ஃபைட் பண்ணி வரணும். அது கொக்கு தலையில வெண்ணெய் வச்சு பிடிக்கிற கதை தான். இருந்தாலும் இது வந்து அரசினுடைய கொள்கை விளக்கம் அல்லது சாதனை பட்டியல் அப்படித்தானே இருக்கும்.
ஆமா,
ஆளுநருடைய கருத்தோ அவருடைய அறிக்கையோ இது இல்லை. ஏன்னா நாளைக்கு இன்றுல இருந்து 2 நாள் 3 நாள் விவாதம் நடக்கும்ல சார், அதுக்கு நன்றி தெரிவிச்சு. அப்போ அதுல உண்டான ஒவ்வொரு சொல்லுக்குமான ஜஸ்டிபிகேஷனையும் டிஃபெண்ட் பண்ணியும் பேச வேண்டியது ஆளுநரா இல்ல அரசா அப்படிங்கிறது வருது இல்ல.
ஆமா, விவாதம் நடக்கும்.
இந்த உண்மை கூட தெரியாது.
நேத்து விவாதத்துல ஒருத்தர் சொன்னாரு, நேத்து விவாதத்துல அந்த டிவி விவாதத்துல ஒருத்தர் சொன்னாரு, ஏன் இதே ஸ்டாலின் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இவர் இபிஎஸ் இருக்கும் பொழுது கவர்னர்கிட்ட போய் மனு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். இதெல்லாம் பிரச்சனையை குழப்புறது. நான் சொன்னேன், இதை இபிஎஸ் பேசட்டுங்க. இப்ப கவர்னர் சொல்றாரு, இது எல்லாம் இபிஎஸ் பேசட்டும், ஸ்டாலின் அரசியல் பண்ணுவாரு, இபிஎஸ் அரசியல் பண்ணுவாரு, அது அவங்களுடைய உரிமை. ஆனா கவர்னருக்கு அரசியல் பண்ற உரிமை கிடையாது. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை விட்டுட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கவர்னருக்கு பத்தி உடனடியா வந்து கவர்னருக்கு சப்போர்ட்டா துள்ளி குதிச்சு வர்றது யாரு?
பிஜேபியும் ஏடிஎம்கேயும். அப்ப இதுல இருந்தே தெரியுது இது ஒரு திட்டமிடப்பட்ட அரசியல் நாடகம் தான். அதுல கவர்னர் வந்து தன்னுடைய ரோலை பிளே பண்ணிருக்காரு, பிளே பண்ணக்கூடாத ரோலை பிளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி தெரியுது இல்ல.
சார், திடீர்னு இன்னைக்கு அசம்பிளி கூடுது, ஆண்டு முதல் இந்த வருஷத்துல இதுதான் முதல் கூட்டத்தொடர், ஆளுநரோட உரை வரும், ஆளுநர் இந்த தடவையாவது உரை படிப்பாரா, என்ன நடக்கும் அப்படின்னு அது வரைக்கும் அதை பத்தி யோசிக்காத நீங்களும் நானும் அன்னைக்கு காலையில பேப்பரை பார்த்துட்டு பேசுறோம்ல சார். அந்த ரோலை பிளே பண்றவங்களுக்கு அது தொடர்பாக ஒரு சிந்தனை ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வராதா? அந்த அறிக்கையை ப்ரிப்பேர் பண்ணி அவருக்கு அனுப்பி கரெக்ட் பண்ணி வாங்கணும், இறுதியாக ஒப்புக்கொண்டதை தான் அவர் அங்க படிப்பாரா இல்ல படிக்கவே மாட்டாரா அப்படிங்கிற அவ்வளவு கேள்விகளும் வராதா? அப்போ பிளான் ஏ என்ன, பிளான் பி என்னன்னு ரெண்டு பக்கமும் ரெடியா தானே இருப்பாங்க. அது அந்தபடி அதன்படி இவங்களும் ரெடியா தானே இருப்பாங்க.
ஆமா, இவங்களும் ரெடியா தான் இருப்பாங்க. ஆமா, இது அரசு ரெடியா தான் இருக்கும், ரெடியா இருக்கணும். அதாவதுங்க, அரசு ரெடியா இருக்கிறதுக்கு இவர் ரெடியா இருக்கிறது வித்தியாசம் சொல்றேன்.
இருக்கணும்.
கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷனை மீறணும்னு சொல்லி இவர் வந்து திட்டம் போட்டார்னா, கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷனை மீறினான்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு இவங்க திட்டம் போட்டாங்கன்னா, யாருடைய திட்டம் நியாயமான திட்டம்? அதை பார்க்கணும்ல.
அதுதான் தொடர்ச்சியாக கான்ஸ்டிடியூஷனை மீறி அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. இவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான முயற்சி இல்லை, இவங்க இறங்கி இருக்கிறாங்க. இந்த லைன் அப்பு கூட பெரும்பாலான பாரதிய ஜனதா கட்சி ஸ்போக்ஸ் பர்சன்ட்டை தெரியல. அவங்க வந்து ஆளுநர்னா அப்படித்தான் அப்படின்னு சொல்றாங்க. அவள் அப்படித்தான் சினிமா மாதிரி ஒரு ஆளுநர்னா அப்படித்தான் அப்படித்தான் இருப்பாரு, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்ற மாதிரி பேசுறாங்க.
ஆமா. ஆமாங்க, புராணத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க? புராணத்துல கதைகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்திரன் பண்ணாத அயோக்கியத்தனமா? அகலிகையை போய் அவங்களுடைய கணவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு போய் அந்த பெண்ணிட்ட வந்து வன்புணர்வு கொண்டார் இந்திரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அமிர்தத்தை கடையும் போது இவங்களை அரக்கர்களை ஏமாத்தி அவங்கள விரட்டி விட்டுட்டு இவங்க மட்டும் அமிர்தம் சாப்பிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அவங்க பண்ண அயோக்கியத்தனம் 1 2 இல்லைன்னு இவங்கெல்லாம் எல்லாத்தையும் எழுதிட்டு கதை எழுதிட்டு கடைசியில் என்ன சொல்றாங்க? தேவர்கள் நல்லவர்கள், அரக்கர்கள் கெட்டவர்கள். அப்போ என்ன சொல்ல வர்றாங்க? சைக்காலஜிக்கலி you are saying, நான் நாட்டாமையா இருந்தா என்ன வேணாலும் பேசுவேன், பண்ணுவேன், கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது அதிகாரத்தில் உள்ளவங்களை. இதுதான் அடிப்படை. <laughs>
கிட்டத்தட்ட கேள்வி கேட்க கூடாதுங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு சார். பட் விரிவாக இன்னைக்கு பேச முடியுமான்னு தெரியல, அதனால சும்மா அதை ஷேர் பண்ணிட்டு விட்டுறேன். தேச பாதுகாப்புக்கு நகர்ப்புற நக்சல்கள் பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க. நாட்டுக்குள்ள கள்ளத்தனமாக ஊடுருவி வந்தவர்களும் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்க. நகர்ப்புற நக்சல்கள்னு அவங்க யாரை டிஃபைன் பண்றாங்களோ அவங்களும் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்கன்னு பிரதமர் பேசியிருக்கிறாரு.
அது ஒரு செய்தி சார். அது தவிர தனிநபர்களை விட கட்சி தான் பெருசு, எல்லாரும் ஒற்றுமையாக பணியாற்றுங்க, எல்லா தொகுதிகளும் 234 தொகுதிகள்லயும் நாங்க யாரை கேண்டிடேட்டா போடுறோமோ அது திமுக போட்டியிட்டாலும் சரி, கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டாலும் சரி, அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. ரெஸ்ட் இல்லாம தேர்தலுக்கு பணி செய்யுங்கள் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. மக்கள் வந்து சந்திக்கும் போது ஏதாவது கேள்விகள் கேட்டாலோ ஆட்சியின் மீது குறைகள் சொன்னாலோ பொறுமையாக பதில் சொல்லணும். உங்க முகத்துல தப்பி தவறி கூட கோபமோ ஆணவமோ அதிருப்தியோ வெளிப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு நேற்று மாவட்ட செயலாளர்கள் மற்றவங்க கூட்டத்துல, நிர்வாகிகள் கூட்டத்துல. அதுக்கப்புறம் அந்த ஒரு சேர்த்தே அந்த செய்தியையும் சொல்லிடுறேன் சார். ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் அப்படின்னு திருச்சியில திமுக மாநில மாநாடு மார்ச் 8ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்துறதுக்கான தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. விருதுநகர்ல பிப்ரவரி 7ஆம் தேதி இளைஞர் அணி தென்மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு அப்படின்னு ஒரு கூட்டம் நடத்துறாங்க, ஏற்கனவே இங்க நடத்தின மாதிரி. தஞ்சாவூர்ல ஜனவரி 26 மகளிர் அணி வெல்லட்டும் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு நடத்துறாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நேற்று கூட்டத்துல முடிவு செய்யப்பட்டிருக்கிறது சார். நீங்க அதை ஓவராலா எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்கவுங்க அரசியல் அவங்கவுங்க பண்றாங்க. மோடி வந்து அர்பன் நக்சலைட்ஸ் பெருகிட்டாங்கன்னு சொல்றது வந்து தேச இறையாண்மைக்கு எதிரானது, தேச பாதுகாப்புக்கு எதிரானது. அவர் சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, பிஜேபிக்கு எதிரானது, என்னுடைய கண்டினியூட்டிக்கு எதிரானது. யார் அந்த அர்பன் நக்சலைட்ஸு? பிஜேபியை கிரிட்டிசைஸ் பண்றவங்க, குறை சொல்றவங்க, இந்த என்ஜிஓ குரூப்பு, குழுமங்கள், இது மாதிரி இவங்க எல்லாரையும்.
குறை சொல்றோம்.
ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஒன்று எழுதுனா கூட அவரையும் உள்ள வச்சிடலாம். இப்போ அப்படிதான் போவாங்க கடைசியில்.
ஆமா,
அதனால அவர் வந்து தேசத்துக்கு எதிரானது, இறையாண்மைக்கு எதிரானு சொல்றது பிஜேபிக்கு எதிரானது, அதை சொல்ல வர்றாரு. இவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸ்டாலின் என்ன சொல்ல வர்றாருன்னா, குறைகளை சொன்னாங்கன்னா அந்த குறைகளுக்கு நீங்க வந்து மோசம் எடுக்காதீங்க, பொறுமையா கேளுங்க. இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், குறையில்லாத ஆட்சின்னு எதுவுமே கிடையாது. ஆனா குறைய சொல்ல விடுங்க மக்கள்கிட்ட. எந்தெந்த நமக்கே அறியாம ஏதாவது குறை இருக்கா, அறிந்த குறைகள் அறியாத குறைகள் எல்லாத்தையுமே நம்ம பொறுமையா கேட்கணும். அப்ப அடுத்து வந்து நம்ம ஆட்சிக்கு வரும்போது அதை தீர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இது ஒண்ணு. அடுத்து இளைஞர்கள் மாநாடு, பெண்கள் மாநாடு, இது எல்லாமே வந்து அரசியல் பண்ணணும். ஒரு எலெக்ஷன் வரும்போது எல்லா அரசியல் கட்சியும் அரசியல் பண்ணணும். இவங்க அரசியல் மாநாடுகள் நடத்தி தங்களுடைய நிலைப்பாடை சொல்லுவார்கள், தாங்கள் நிகழ்த்தியவற்றை சொல்லுவார்கள். அடுத்து வந்து இந்தந்த விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்லி மக்கள் சொன்னா அதை செவி மடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செவி மடுக்கணும், இந்த செவி மடுப்பார்கள் என்று நம்புகிறேன் கீழே உள்ளவங்க.
சரி.
ஏன்னா முதல்வர் சொல்ல எல்லாமே கீழ் மட்டத்து வரைக்கும் நடக்கிறது இல்லை, எந்த ஆட்சியிலுமே அது மாதிரி நடக்காது. ஆனா இதில் நடக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன்.
அது அந்த வேவ் லென்த் வந்து எப்படியும் மனிதனுக்கு மனிதன் வேறுபடத்தான் செய்யும். அது அந்த பிரச்சனை இருக்கு, எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் அந்த பிரச்சனை இருக்குது. எந்த லெவல்ல தலைவர்கள் யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி கடைசி தொண்டர் யோசிப்பார்னு சொல்ல முடியாது. ஆனா பேசிக் திங்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
எல்லா கட்சியும் அப்படி இல்லை சார். பிஜேபியில் வேவ்லென்த் கம்ப்ளீட்டாக இருக்குது சார், டோட்டலாக இருக்குது. தலைவர் என்ன சொல்றாரு அதான் தொண்டர்கள்.
அவங்க சொன்னதையும் தாண்டி வேலை செய்யறாங்க சார்.
ஆமா, ஆமா.
அப்புறம் இன்னும் ஒரே ஒரு செய்தி சார்.
<laughs>
ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு நெருக்கமாக இருந்த வைத்தியலிங்கம் இன்று திமுகவில் இணைகிறார்னு ஒரு நாளிதழில் செய்தி போட்டிருக்கிறாங்க. அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வீடியோ வெளிவர்றதுக்குள்ள கூட அவங்க வந்து அந்த நிகழ்வு நடந்துடலாம், அல்லது நடக்கலாமா நடக்காம இருக்குமான்னு தெரியல. நான் ரொம்ப கன்ஃபார்ம்டா போட்டிருக்கிறாங்க, வைத்தியலிங்கம் இன்று திமுகவில் சேர்கிறார் அப்படின்னு. அந்த தனி அமைப்பு ஒன்றை தொடங்குவதற்கான OPS முயற்சி அதோட ஹால்ட் ஆகுதா அப்படிங்கிற கேள்வி வருது.
நான் இல்லன்னா நீங்களாம் முதல்ல போங்க. அதுக்கப்புறம் நான் வர்றேன்னு சொல்றாரா OPS தெரியல.
அது இருக்கு சார். அதுக்கும் ஒரு வாய்ப்பு தான்.
<laughs>
பாப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.
ம்.
நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி. வணக்கம்.
ஓகேங்க. வணக்கம், வணக்கம்.